Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிரதான் மந்திரியோட இலவச லேப்டாப் தரும் திட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வாரமாகவே ரொம்பவுமே வைரலாக பரவிட்டு இருந்தது சோசியல் மீடியாவில். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே, அதாவது உங்களுக்கு, எனக்கு, எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் ஒன்று நம்ம வந்துகிட்டே இருக்குது அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாகவே. ஸோ அந்த மெசேஜ் பற்றி அது உண்மைத்தன்மை என்ன, ஸோ அதுக்கு கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்ன உதாரணம் கொடுத்துருக்காங்க, ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம Level2 Cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த டிஸ்பிளேயில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மெசேஜ் ஃபார்வேர்ட் ஆகிட்டே இருக்கும். அதாவது பிரேக்கிங் நியூஸ், PMYP Pradhan Mantri laptop திட்டம் 2024 விண்ணப்பங்களை ஏற்க தொடங்கியது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே இந்த மெசேஜ் வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரியோட இலவச லேப்டாப் தரும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ஒரு ஃபேக் நியூஸ் இந்த மாதிரி வந்து வைரலாக பரவிட்டு இருக்கு. எங்கள் திட்டம் நிதி நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் தனிநபர்களுக்கு திறந்திருக்கும் சொந்த மடிக்கணினிகளை வாங்க இயலவில்லை, ஆனால் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு ஒன்று தேவை. 2024 ரமலானின் 88,000க்கும் மேற்பட்ட பாகிஸ்தானியர்கள் தங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக ஏற்கனவே இலவச மடிக்கணினிகளை பெற்றுள்ளனர். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாகிஸ்தானை வச்சு ஸோ free laptop தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நியூஸ் வைரலாக பரவிட்டுருக்கு. ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த பேஜுக்கு போயிடும். ஸோ இந்த அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா இதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், prime minister youth laptop scheme. So இந்த பிக்சரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானில் இலவசமாக கொடுத்த லேப்டாப் சம்மந்தமான ஒரு பிக்சர் தான். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உண்மையில் ஒரு மடிக்கணினி தேவை அப்படின்னா 10 வருஷத்துலேருந்து 70 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஏஜ் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து உங்களோட முழு பெயர், அடுத்தது கல்வி நிலையை தேர்ந்தெடுக்கும், அதாவது நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து லேப்டாப் பிராண்டை நாமளே வந்து தேர்ந்தெடுக்கலாம். லினோவா, டெல்லு, HP இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்மளே வந்து தேர்ந்தெடுக்கலாங்கிறாங்க. அதுக்கப்புறம் வயது உச்சவரம்பு பார்த்தீங்கன்னா 70 வயசு வரைக்குமே லேப்டாப் யூஸ் பண்ணுறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கேப்சா கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பர் இது எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். பர்சனல் டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளோட அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளோட ஆதார் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு முடிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஒரு 15 to 20 பேர்த்துக்கு நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 to 20 பேர்த்துக்கு வந்து அதை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ மற்ற குரூப்புக்கு வந்து ஒரு 5 குரூப்புக்கு ஷேர் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா தனிநபருக்கு நீங்கள் இண்டிவிஜுவலாக அனுப்புறீங்க அப்படின்னா அதை ஒரு 15 பேருக்கு அனுப்பணும் அப்படின்னா ஸோ நீங்கள் அப்படி அனுப்புறீங்க. அனுப்பிச்சதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ண சொல்லிவிட்டு ஸோ ஓகே அப்படின்னு கேட்கும், நீங்கள் கொடுத்துருவீங்க. ஸோ இந்த மாதிரி எதுவுமே கொடுக்காதீங்க. இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேம் தான். அதாவது ஒரு பொய்யான மோசடியான ஒரு திட்டம் தான் இந்த இலவச லேப்டாப் திட்டம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் கூட பண்ணாதீங்க. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா இதுக்கான URL மாறிட்டே இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் ஃப்ரீ லேப்டாப் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு மாணவருக்கு ஒரு லேப்டாப்பு, ஏஐசிடிஇலேருந்து லேப்டாப் அப்ளிகேஷன் வந்து இப்போ ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேம் தான், சரிங்களா? ஸோ இதை பற்றி அவேர்னஸாக ஒன்று ஏஐசிடியிலேருந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஏஐசிடியோட இணையதளம். இதில் ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்கன்னா document circular fake news of Pradhan Mantri free laptop scheme PDF அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ சர்க்குலர் பார்த்தீங்க அப்படின்னா 19/4/2024, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வெளியிட்டிருக்காங்க. யாராக இருக்கலன்னா all vice chancellor, technical universities and directorate of technical education, மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்ட், அதாவது ஒவ்வொரு யூனிவர்சிட்டியிலையும் இருக்கக்கூடிய vice president and principal, directors, இவங்களுக்கு எல்லாம் வந்து ஏஐசிடிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. சப்ஜெக்ட் என்னென்னா awareness regarding fake news of Pradhan Mantri free laptop scheme அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸ் அப்படின்னே சொல்லிட்டாங்க. ஃபேக் நியூஸாக இந்த மாதிரி பிரதான் மந்திரி லேப்டாப் இலவச மடிக்கணினி திட்டம் வந்து கொடுக்குறோம், இப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வைரலாக பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. Many time it has come to the notice of the AICTE. Some social media and website are circulating the fake information regarding the schemes which are not related to AICTE. AICTE தரப்புலேருந்து நாங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு திட்டத்தையும் அறிவிக்கலை. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்னே சொல்கிறாங்க. இது நாங்கள் அடிக்கடி வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்காவே வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நாங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களை ஏதாவது காண்டாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கம்பல்சரி அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி இலவச திட்டம், லேப்டாப் திட்டம் ஏஐசிடிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா கம்பல்சரி https://www.aicte-india.org/ so அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்து free laptop ஸ்கீம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. சப்போஸ் நாங்கள் அப்படி ஏதாவது அறிவித்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கூட கேட்கலாம். 011 295 81000 அல்லது 29581050 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Further if any such fake information come to the notice, the same may be informed to AICTE immediately. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்ததுன்னா நீங்கள் ஏஐசிடிக்கு ஸோ இன்ஃபார்ம் பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. So that disciplinary action can be taken accordingly. So இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேக் நியூஸ் தான். சப்போஸ் உங்களுக்கு ஏஐசிடி மூலமாக ஏதாவது free laptop, Pradhan Mantri free laptop கொடுக்குறாங்க அப்படின்னா ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதாவது அஃபீஷியல் WEBSITE aicte-india.org.in அப்படிங்கிற இந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மாதிரி ஏதாவது திட்டம் இருந்ததுன்னா நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேம் தான். இது ஒரு மோசடியான வேலை தான். யாருமே அந்த லிங்கை கிளிக் பண்ணி போகாதீங்க. சப்போஸ் அப்படி போனீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஹேக் பண்ணிடுவாங்க. அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் இது எல்லாமே ஹேக் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் முதல் கொண்டுமே ஹேக் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளோட தகவல் முழுக்க முழுக்க திருடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ யாருக்குமே ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க. கம்பல்சரி ஒரு 10 to 15 பேர்த்துக்கு ஃபார்வேர்ட் பண்ணுனா லேப்டாப் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முழுக்க முழுக்க ஒரு பொய்யான வேலை தான், சரிங்களா? நீங்கள் யாருக்குமே ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்தாலுமே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லேருந்து உங்களுக்கு அனுப்பிச்சாங்க அப்படின்னாலுமே நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், இது ஒரு ஸ்கேம் தான், இது ஒரு திருட்டு வேலை, மோசடி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு புரிய வைங்க, சரிங்களா? ஸோ கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு திட்டமாக இருந்தாலுமே கம்பல்சரி அந்தோட வெப்சைட்டில் முழுக்க முழுக்க கொடுத்துருப்பாங்க, இந்த திட்டம் இந்த தேதியிலிருந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.